Vatican நகரில் ஐப்பசி மாதம் இடம்பெறவுள்ள உலக ஆயர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க உள்ளவர்களுக்கான ஆன்மீக தயாரிப்பு தியானம் இம்மாதம் 30ஆம் மற்றும் வருகின்ற மாதம் 1ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளதாக Vatican செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்விருநாள் ஆயத்த தியானத்தின் இறுதியில் பங்கேற்பாளர்களுக்கான பாவ பரிகார ஒப்புரவு சடங்கு நடைபெறவுள்ளதுடன் இப்பாவ பரிகார சடங்கு முறை திரு அவையின் புதிய வகை தொடக்கத்தை குறிப்பதாக இருக்கும் என ஆயர் மாமன்றத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்து நடைபோடும் திரு அவை தொடர்ந்து ஒப்புரவை கை கொண்டிருப்பது அவசியம் என்பதை வலியுறுத்தும் உலக ஆயர் மாமன்ற அறிக்கை திரு அவையின் அடிப்படையான நிறைவாக்கம் மன்னிப்பை உள்ளடக்கியுள்ளது என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. புனித பேதுரு பெருங்கோவிலில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமையில் இடம்பெறவுள்ள இப்பாவ பரிகார சடங்கு முறையில் உரிமை மீறல், போர், பாராமுகம் எனும் பாவங்களினால் பாதிக்கப்பட்ட மூவரின் சான்றுகள் அவர்களாலேயே எடுத்துரைக்கப்படவுள்ளது. அத்துடன் இச்சடங்கில் உலகில் நடைபெறும் அனைத்து விதமான பாவங்களும் அறிக்கையிடப்பட்டு மக்கள் அனைவரின் சார்பில் திருத்தந்தை இறைவனை நோக்கி மன்னிப்பை வேண்டும் விதமாகவும் இடம்பெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.